பிளாஸ்டிக் ஜக்கோ பிளாஸ்டிக் பக்கெட்டோ உடஞ்சிச்சின்னா உடனே தூக்கி அப்படியே குப்பையில் போடுறீங்களா? இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் உங்கள் வீட்டில் எவ்வளோ சின்ன பிளாஸ்டிக் பக்கெட்டாக இருந்தாலும் சரி உடஞ்சிச்சின்னா டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் சரி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம இதை ஒட்ட வைக்க முடியுங்க. இப்போ தண்ணி ஊற்றுனா பாருங்கள், கொஞ்சம் கூட ஒழுகவே இல்லை. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நம்ம அட்லீஸ்ட் பாத்ரூம்லையாவது நம்ம இந்த பிளாஸ்டிக்கு பக்கெட்டு பிளாஸ்டிக் ஜக்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருப்போம்.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம்
வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை கொஞ்சம் காயிற அளவுக்கு வரட்டும். இது பார்த்திங்கன்னா சங்குப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையுமே ரோட்டோரத்தில் கூட நிறைய இடத்துல இருக்கும் இந்த சங்குப்பூ. இந்த சங்குப்பூவில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. பிளட் சுகருக்கும் பிரெயினோட ஹெல்த்துக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் இது ஒரு சூப்பரான மருந்துன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ஒரு சூப்பரான ஒரு மருந்தும் கூட. ஹோமியோபதியில் இந்த பூவையே எடுத்து நிறைய மருந்துக்காக உபயோகப்படுத்துகிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு அஞ்சாறு பூ எடுத்து இந்த தண்ணீரை சேர்த்துருக்கிறேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருஞ்சீரகம், ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் சேர்த்துக்கணும். கருஞ்சீரகம் நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக தான் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நம்ம ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி நல்லா சூடு பண்ண வைக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் இறங்கி வருது பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு அட்ராக்டிவான கலரும் கூட.
இப்போது தண்ணியை நான்
கீழே தூக்கி வச்சுட்டேன். தண்ணி கொஞ்சம் ஆறி போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி வடிகட்டி இதை எடுத்து பயன்படுத்திக்க ஆரம்பிக்கலாம். காலையில் நம்ம டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த தண்ணியை லைட்டாக சூடோடு குடிச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பரான உடம்புக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தண்ணி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொலஸ்ட்ரால் பிரச்சனை, உடம்பு எடை அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அந்த உடல் எடைகள்லாம் சரசரன்னு குறைஞ்சி போயிடும். கொலஸ்ட்ரால் பிரச்சனையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் கரைஞ்சி போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியோட கலர் இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆன பிறகு தான் நம்ம வந்து இறக்கி வச்சு இந்த மாதிரி வடிகட்டி காலையில் குடிக்கணுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கூட நம்ம குடிச்சுக்கலாம்.
இப்போ நான் காமிக்கிறது அரிசி தான். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி. நம்ம வீட்டில் ரேஷன் அரிசி வாங்கி வச்சுருந்தாலும் சரி, அல்லது நம்ம சாப்பாட்டு அரிசி வாங்கி வச்சுருந்தாலும் சரி, இதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைன்னா அரிசி வாங்கி வச்சு ஒரு வாரத்திலேயே சீக்கிரமாக புழுக்கள் வர ஆரம்பிச்சிடும். புழுக்கள் மட்டும் கிடையாது, வண்டுகள் கூட சீக்கிரமாக வந்துடும். ஒரு வண்டு வந்தாவே மற்ற அரிசிலையும் தாவி பக்கத்தில் இருக்கக்கூடிய அரிசிகள் எல்லாமே வீணாக போயிடும். இதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வரமிளகாவே போதும். இந்த வரமிளகா ஒரு நாலுலேருந்து அஞ்சு எடுத்து இந்த அரிசிக்குள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு அரிசியை இந்த மாதிரி மேலே எடுத்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அரிசி ரொம்ப நாளுக்கு வண்டுகள், புழுக்கள், பூச்சிகள் இது எதுவுமே வராமல் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சேஃப்டி பின் தான். நம்ம எல்லாருமே சாரியில் பின் பண்ணுறதுக்காகவும் இல்லை சுடிதாரில் ஷால் பின் பண்ணுறதுக்காகவும் இந்த சேஃப்டி பின் யூஸ் பண்ணுவோம்.
முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களோட துணிகளில் திடீர்னு பட்டன் காணாமல் போனாவோ இல்லை அதில் இருக்கக்கூடிய கொக்கிகள் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா கூட நம்ம இந்த மாதிரி சேஃப்டி பின் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி சேஃப்டி பின் யூஸ் பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த சேஃப்டி பின் யூஸ் பண்ணுறது அப்படியே நமக்கு வெளியே அப்பட்டமாக தெரியும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெயில் பாலிஷே போதும். இந்த நெயில் பாலிஷை இந்த சேஃப்டி பின் மேலே இந்த மாதிரி நல்லா அடித்து கொடுத்துக்கலாங்க. நல்லா பெயிண்ட் பண்ணி விட்டுக்கலாம். சேஃப்டி பின்னோட முனை பகுதியில் மட்டும் அடிக்காமல் மற்ற இடங்களில் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நமக்கு டக்குன்னு காஞ்சு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரத்திலே இது நல்லா காஞ்சு கிடச்சிடும். அதுக்கப்புறமா நாம் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸில் இதை மாட்டிக்கலாங்க. நம்முடைய ட்ரெஸ்ஸோட கலரும் இந்த சேஃப்டி பின்னோட கலரும் ஒரே மாதிரி இருக்கிறதால நம்ம சேஃப்டி பின் வச்சுக்கிறது அவ்வளோவா வெளியே தெரியாது. இதை நம்ம சாரி பின் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது பேராசிட்டமால் டேப்லெட் தான். நம்ம மருந்து வாங்க போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பேராசிட்டமால் டேப்லெட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜிஹெச்சுக்கு போனோம் அப்படின்னா நிறையவே பேராசிட்டமால் டேப்லெட் கொடுப்பாங்க. ரெண்டு நாள்லேயே நமக்கு உடம்பு சரியாயிடும். அதுக்கப்புறமா நாம் இந்த டேப்லெட் யூஸ் பண்ணவே மாட்டோம். நம்ம வீட்டில் வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு நாள் கழித்து நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய அழுக்கு அதில் படிஞ்சிருக்கும். நம்ம தினமுமே கழுவி விட்டுருந்தாலும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி அழுக்குகள் அதில் படிஞ்சிருக்கும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ரெண்டு டேப்லெட் மட்டும் இதில் எடுத்துக்கலாங்க. நம்ம தண்ணி ஃப்ளஷ் பண்ணுறதுக்காக இந்த டேங்குக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தண்ணி ஃப்ளஷ் பண்ண முடியும். தண்ணி ஃப்ளஷ் ஆகக்கூடிய இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு டேப்லெட் மட்டுமே போட்டு விட்டுக்கலாம். இந்த டேப்லெட் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை போட்டு விட்டோம்னா இந்த மாதிரி அழுக்குகள் படியாமல் இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு தேங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காவை நான் ரெண்டு நாள் வெளியே வச்சுருந்தேன். நம்ம தேங்காய் வெளியே வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பச பசையாக கையில் ஒட்டி வர மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு வாரம் ஆனால் கூட நம்ம உடைச்ச தேங்காயை வெளியே வச்சுருந்தாலும் அழுகாமல் இந்த மாதிரி பச பசையாக வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரே ஒரு தேங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காவை நான் ரெண்டாக உடச்சி வச்சுக்கிட்டேங்க. எப்போ நம்ம தேங்காய் உடைச்சாலும் சரி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மறக்காமல் பண்ணாவே போதுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் சரி அல்லது வெளியே வச்சுருந்தாலும் சரி தேங்காய் அதிக நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த பச பசையாக ஒட்டுற மாதிரி இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி நல்லா ரன்னிங் வாட்டரில் நல்லா கை வச்சு நல்லா கழுவி விட்டதுக்கு அப்புறமா நம்ம தேங்காவை எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா தேங்காய் ரொம்ப நாளுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நான் மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் மீன் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு பயங்கர கஷ்டமான வேலை அப்படின்னா இந்த மீனை க்ளீன் பண்ணுறது தான். இதுக்காகவே நம்ம கடையிலேருந்து மீனை க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருப்போம். இந்த மீனில் நிறையவே செதில்கள் இருக்கும். நம்ம நார்மலாக கத்தி வச்சு எடுத்தால் கூட இந்த மீனில் இருக்கக்கூடிய அந்த செதில்கள் வரவே வராது. ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த செதிலை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க.
இப்போது ஒரு பாதி எலுமிச்சப்பழம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மீனோட மேல் பகுதியில் இந்த மாதிரி அதோட ஜூஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. ஒரு பத்து மீன் இருந்ததுன்னா பாதி எலுமிச்சப்பழம் தேவைப்படும். ஜூஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த மீனை நாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நாம் ஒரு கத்தி வச்சு சுரண்டினா கூட ரொம்ப ஈஸியாக இதில் இருக்கக்கூடிய செதில்கள் டக்குன்னு ரிமூவ் ஆகும். இப்போ பாருங்கள், லைட்டாக சுரண்டினாவே போதும், அதில் இருக்கக்கூடிய செதில்கள் எல்லாமே அப்படியே கழண்டு வர்ற மாதிரியே வரும். நார்மலாக நம்ம கத்தி வச்சு க்ளீன் பண்ணுறதை விட இந்த மாதிரி பீலர் இருந்ததுன்னா பீலர் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். பீலர் வச்சு இந்த மாதிரி வலிச்சாவே அதில் இருக்கக்கூடிய செதில்கள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும் நமக்கு. அதே வேளையில் மீனும் பிஞ்சு போகவே போகாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில இக்கட்டான சூழ்நிலைகளில் நம்ம மீனை அப்படியே வாங்கிட்டு வந்தோம், க்ளீன் பண்ணாமல் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வகை மீனாக இருந்தாலும் சரிங்க, இந்த டிப்ஸ் நம்ம தாராளமாக ட்ரை பண்ணலாம். மீன் பிஞ்சு போகவே போகாது. நல்லா சூப்பராக ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பெரிய மீனை ரெண்டு நிமிஷத்துலேயே நான் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ பெரிய மீன் வாங்கினாலும் இந்த டிப்ஸ் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். புதினா இலைகளை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷமாவது தண்ணியில் போட்டு வைக்கணும். இதில் நிறைய மணல் இருக்கும், அதனால் அதை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சட்னி அரைக்கிறதுக்காக நல்லா வதக்கி வச்சுருக்கிறேன். முதல்லையே தேங்காயை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கீரையை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எப்போவுமே நம்ம புதினா சட்னி அரைக்கும் போது ப்ளைனாக அப்படியே அரைக்காமல் கொஞ்சமாக வேர்க்கடலைகள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வேர்க்கடலைகளை போட்டு நம்ம இந்த சட்னி அரைச்சோன்னா டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கொஞ்சம் ஊதுபத்திகள் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஊதுபத்திகள் தான். எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த வாசனை பிடிக்குமோ அந்த ஊதுபத்திகள் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஊதுபத்தியை மட்டும் எடுத்து இந்த பேப்பரில் எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய மருந்துகளை மட்டும் நம்ம தனியாக இந்த மாதிரி கையில் எடுத்து விட்டோம் அப்படின்னா தாராளமாக நமக்கு அந்த மருந்துகள் மட்டும் தனியாக கிடைக்கும். இப்போ நம்ம பேப்பரில் எல்லா மருந்தையும் எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் வெங்காயம் வாங்கினோம் அப்படின்னா ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஒவ்வொரு வெங்காயமாக அழுகிட்டே இருக்கும். சில வேளைகளில் வெங்காயம் ரொம்ப மலிவாக கிடைக்கும். ஐம்பது ரூபாவுக்கே நாலு கிலோ அஞ்சு கிலோ வெங்காயம் கூட தருவாங்க. ஆனால் நம்மளால் அதை ஒரு மாதம் வச்சு கூட யூஸ் பண்ண முடியாது. சீக்கிரமாக அழுகி போயிடும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே நம்ம வெங்காயத்தை வாங்காமல் அப்படியே வந்துடுவோம். இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. நம்ம எவ்வளோ வெங்காயம் வாங்கி வச்சுருந்தாலும் சரி, வெங்காயம் ரொம்ப நாளுக்கு அழுகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நாம் இப்போ வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயத்தை உரிச்சு எடுத்துருந்தேன் இல்லைங்களா, அதோட அந்த வேஸ்ட்டு மட்டும் இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இந்த தண்ணியில் நம்ம இந்த வெங்காயத்தை போடும்போது இதோட தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். நல்ல எல்லோ கலரில் வந்திருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். தீயை ஆஃப் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணி கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு ஆற ஆரம்பிச்சிடும்.
இப்போ நம்ம ஒரு பெரிய பாத்திரமோ அல்லது ஒரு ட்ரேயோ ஒன்று எடுத்துக்கலாங்க. நம்ம நல்லா துணி வச்சு இதை தொடச்சி எடுத்துக்கணும். நல்லா ட்ரையாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ட்ரையாக க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ரேஷன் அரிசியாக இருக்கட்டும் அல்லது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசியாக இருக்கட்டும், எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த ட்ரே ஃபுல்லாக இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாங்க. அரிசி நல்லா பரப்பி வச்சதுக்கப்புறமா நம்ம வாங்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை இந்த மாதிரி கவுத்தி வைக்கணும். வெங்காயத்தை இந்த மாதிரி கவுத்தி வச்சோம் அப்படின்னா வெங்காயம் அதிக நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இந்த வெங்காயம் அழுகவே அழுகாதுங்க. முக்கியமாக நாம் இந்த மாதிரி அரிசி போட்டு வச்சாதான் இந்த வெங்காயம் ரொம்ப நாளுக்கு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம காய்ச்சி வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி கொஞ்சம் ஆறி போயிடுச்சு. நம்ம வச்சிருக்கிற அந்த மருந்து, முதல்லையே நம்ம மருந்து எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த மருந்தை இதில் கொட்டிக்கலாம். இதுலேருந்து ஒரு நல்ல வாசனை கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறமா இந்த தண்ணியை இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் டெட்டால் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டெட்டாலில் கால் மூடி அளவுக்கு மட்டும் எடுத்து இந்த தண்ணியில் ஊற்றிக்கலாம். தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்ப்ரே பாட்டிலை இந்த மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் நிறைய பல்லிகள் இருந்ததுன்னா இது ஒளிஞ்சிக்கிற இடம்னா இந்த டியூப்லைட் பின்னாடி தான். இந்த டியூப்லைட் பின்னாடி நாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. எந்தெந்த இடத்துல நம்ம வீட்டில் பல்லிகள் அதிகமாக வருதோ அந்த இடத்துல இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும், பல்லிகளெல்லாம் ஒளிஞ்சு போயிடும் நமக்கு. ஒரு நாள் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு மறுநாள் பார்த்தாவே அந்த இடத்துல பல்லிகள் இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பல்லிகள் வருது, கிச்சனில் அதிகமாக பல்லிகள் தொல்லை இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். கிச்சனில் அளவுக்கு அதிகமாக பல்லிகள் வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், விரட்டுனா கூட போகாது. அந்த வேளையில் இந்த ஈஸியான டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டோ அல்லது நார்மல் பேண்ட்டோ நம்ம குழந்தைங்களுக்கு போட்டோம் அப்படின்னா சில டைமில் பார்த்திங்கன்னா இந்த ஜிப்பெல்லாம் சீக்கிரமாக அது கீழே இறங்கி வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஜிப்பு கீழே இறங்கி வர வர அவங்க வந்து அது தெரியாமல் அப்படியே விட்டுருவாங்க. சில டைமில் ஜிப்பு பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா கூட நம்மளால் அந்த பேண்ட்டை போட முடியாமல் போயிடும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருந்தால் மட்டும் போதுங்க. இந்த ரப்பர் பேண்டை அந்த இது வழியாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன ஒரு ஓட்டை இருக்கும், அது வழியாக இந்த மாதிரி எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த பட்டனில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. அதில் இருக்கக்கூடிய சிப்பு பார்த்திங்கன்னா கீழே வரவே வராது. எப்பெல்லாம் வந்து யூரின் போகணும் அப்படின்னு தோணுதோ அந்த டைமில் அந்த ரப்பர் பேண்டை எடுத்து விட்டால் போதும். அவங்களே நினச்சா கூட அதை வந்து கழட்டவே முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஜிப்பு டேமேஜாக இருந்தாலோ அல்லது நீங்கள் குழந்தைங்களுக்கு போட்டுட்டு அவங்க எப்போவுமே அதை ரிமூவ் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு இருந்தாலோ இதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மண் சட்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கருப்பு சட்டி இல்லை சாதாரணமாக மண் கலரில் இருக்கக்கூடிய சட்டி கூட நம்ம வந்து பயன்படுத்துகிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி புதுசாக சட்டி வாங்கினோம் அப்படின்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் கிராக் ஆகி அது வந்து உடஞ்சி போயிடும். இப்போ நம்ம கொஞ்சமாக கஞ்சி தண்ணி எடுத்துக்கலாம். இந்த கஞ்சி தண்ணியை இந்த புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய சட்டிக்குள்ளே நான் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கிறேன். எந்த அளவுக்கு நம்மளால் ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக நிரப்பி ஊற்றி வைக்கணும். பாதி அளவுக்கு கஞ்சி தண்ணியும் மிச்சம் நார்மல் தண்ணியும் ஊற்றி இந்த மாதிரி நம்ம ஃபில் பண்ணி வைக்கலாம். இது நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரமாவது அப்படியே இருக்கணும், அல்லது ஒரு நைட்டு ஃபுல்லாக கூட நம்ம அப்படியே விட்டுக்கலாம். இதனால் அந்த சட்டிக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தண்ணியை கீழே ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அந்த சட்டிக்குள்ளே இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா கட் சட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல்லு, சின்ன சின்ன கல், மண், அழுக்கு இது எல்லாமே போயிடுங்க. இந்த மாவு போட்டு தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் சோப்பு போட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கருப்பு கலர் சட்டி, நம்ம எவ்வளோ தேய்ச்சாலும் இந்த கலரெல்லாம் போகவே போகாது. இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சட்டி நல்லா க்ளீனாகும். அதே மாதிரி சட்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நிறைய வருஷத்துக்கு உடையாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போது சட்டி இந்த மாதிரி சோப்பு போட்டு கழுவி எடுத்துட்டேன். சட்டி ஓரளவுக்கு காஞ்சு போனதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயோ அல்லது சமையல் எண்ணெயோ ஏதாவது கொஞ்சம் ஊற்றிட்டு கை வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணணும். சட்டியோட உள்பகுதி மட்டும் இல்லைங்க, சட்டியோட வெளிப்பகுதி முக்கியமாக எந்த இடத்துல தீ படுமோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா அப்ளை பண்ணி விடணும். இதனால் பார்த்திங்கன்னா எவ்வளோ சூடு பட்டாலும் அந்த சட்டி தாங்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி வைக்கிறோம். இந்த எண்ணெயை பார்த்திங்கன்னா தேய்ச்சி வச்சுட்டு ஒரு நாள் கழித்து நம்ம அந்த சட்டியை ஆரம்பிக்கலாங்க.
சமையல் பண்ண ஆரம்பிக்கலாங்க. நம்ம வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி பிளாஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். பாத்ரூமில் இருக்கட்டும், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் ஜக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. இதெல்லாம் கொஞ்ச நாள் ஆன உடனே என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி உடஞ்சி போயிடும். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜக்கு இந்த மாதிரி உடஞ்சி போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய பக்கெட்டெல்லாம் கூட வாங்கி வச்சுருந்தேன். அந்த பக்கெட்டெல்லாம் கூட உடஞ்சதை நான் இந்த மாதிரி தான் சரி பண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம பிளாஸ்டிக் உடஞ்சிருச்சு அப்படின்னா அதை சரி பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே நம்ம தூக்கி தூர போட்டுருவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜக்கில் நான் இப்போ வந்து தண்ணி ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ தண்ணி ஒழுகிட்டு வருது பாருங்கள். பாதி அளவுக்கு தண்ணி கீழேயே வந்துடுச்சு. இந்த அளவுக்கு ரொம்ப ஒழுகிற இந்த ஜக்கை கூட சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்தில் நாம் சரி பண்ணி எடுத்துடலாங்க. இதுக்காக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஈனோ தான். கடையிலேருந்து ஈனோ வாங்கணுன்னா வெறும் அஞ்சு ரூபாய்க்கு நமக்கு ஈனோ கொடுத்துருவாங்க. இந்த ஈனோ எந்த பிராண்டு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உடைஞ்ச பகுதியை முதல்ல நல்ல ஷேப்பாக எடுத்து வைக்கணும். அதாவது மேலேயும் கீழேயும் அது இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் கரெக்டாக இடத்துல நம்ம இந்த மாதிரி கை வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடணும் முதல்ல. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம ஈனோ பாக்கெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கூட அந்த ஈனோ பவுடரை இந்த மாதிரி கொஞ்சம் மெதுவாக அந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கணும். ஒரேடியாக ஒரே இடத்துல தட்டி எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல எந்த இடத்துலலாம் ஓட்டைகள், அதாவது கீறல்கள் விழுந்திருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துட்டே வரணுங்க.
இப்போது ஈனோ பவுடரை நம்ம ஃபுல்லாக தட்டிட்டோம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஃபெவிக்விக் தான். ஃபெவிக்விக்கோட விலையும் பார்த்திங்கன்னா வெறும் அஞ்சு ரூபாய் தான் இருக்கும். இந்த ஃபெவிக்விக்கும் நம்ம ஒரே இடத்துல போட்டு அந்த கம்மு ஃபுல்லாக நம்ம ஒரே இடத்துல போட்டு அழுத்தக்கூடாது. அந்த நம்ம எந்த இடத்துல எல்லாம் இந்த ஈனோ பவுடரை கொட்டியிருக்கிறோமோ அந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி ஒரு சொட்டு சொட்டாக விட்டுட்டே வரணுங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் பிளாஸ்டிக் உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம சட்டுன்னு அதை தூர தூக்கி தான் போடுவோம். ஏன்னா வந்து எந்த விதத்துலையும் நம்ம அதை சரி பண்ண முடியாது அப்படின்னு தான் நினைப்போம். நம்ம அப்போ தான் புதுசாக வாங்கியிருப்போம். இதே மாதிரி நம்ம குடங்களை கூட சரி பண்ணிக்கலாங்க. தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்காக நிறைய பேர் பிளாஸ்டிக் குடங்களை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிளாஸ்டிக் குடங்கள் கூட சீக்கிரமாக உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சரி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே வராது. இப்போது இந்த கம்மு ஃபுல்லாக அந்த இடத்துல எல்லாம் விட்டாச்சுங்க. ஒரே ஒரு கம்மு மட்டும் இருந்தால் போதும். அதாவது அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஃபெவிக்விக் வாங்கணும் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த ஈனோ பவுடரை நம்ம கொஞ்சம் அதுக்கு மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாங்க. முதல்ல நம்ம ஈனோ பவுடர் போட்டோம், அதுக்கு மேலே நம்ம கம்மு போட்டு வச்சோம். அதுக்கப்புறம் இந்த ஈனோ பவுடரை இந்த மாதிரி மேலே கொஞ்சம் இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாங்க. நம்ம அளவுக்கு அதிகமாகவும் தட்ட வேண்டாம், ஒரு லிமிட்டுக்கு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தட்டி விட்டாவே போதும். இப்போது ஈனோ பவுடரையும் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தூவி விட்டாச்சு. இந்த மாதிரி செய்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஓட்டைகள் சட்டுன்னு சரியாயிடும். அதே மாதிரி அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் கூட தண்ணி நமக்கு லீக் ஆகாமல் இருக்குங்க. இப்போது இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம உடனடியாக எடுத்து யூஸ் பண்ணிடக்கூடாது. இதை நம்ம நல்லா ஆற விடணும். உடனடியாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் லீக்கேஜ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது நம்ம அப்படியே விட்டு வச்சிருந்தோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி பார்க்கலாங்க. நம்ம முதல்ல தண்ணி ஊற்றி பார்க்கும்போது நிறைய தண்ணி லீக் ஆகிட்டே இருந்தது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பார்க்கும்போது பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட நமக்கு லீக் ஆகவே ஆகாது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உடஞ்ச பிளாஸ்டிக் பக்கெட்டோ அல்லது உடஞ்ச பிளாஸ்டிக் ஜக்கோ இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாம். நம்ம பெரிய பெரிய பக்கெட்டெல்லாம் கண்டிப்பாக அதிக விலை கொடுத்து தான் நம்ம வாங்குவோம். அதெல்லாம் இந்த மாதிரி ஈஸியாக சரி பண்ணிடலாங்க.